ஹாய் ஹலோ வாங்க, இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து உருண்டை குழம்பு பண்ண போகிறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 250 கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சு ஒரு 2 ஹார்ஸ் ஊற வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறாங்க. பச்சை மிளகா, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு லெமன் சைஸ் அளவு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நார்மலாக உருண்டை குழம்பு வந்து புளிக்குழம்புல ஆட் பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் எங்கள் அம்மா வந்து இந்த இதில் பார்த்திங்கன்னா குருமா குழம்புல ஆட் பண்ணுறாங்க. இதுவும் நல்லா ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. என்னடா உருண்டை பிடிச்சி வச்சுருக்குறாங்க, இட்லி பாட்டில் வேக வைக்கலையா? இல்லை, இதை வந்து ஒரு 70% வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவு இது ஃப்ரை ஆனால் போதும். ஏன்னா அது நம்ம வந்து குழம்புல போட்டு பாயில் பண்ணுவோம். ரொம்ப ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அது வந்து ஊறாது. இப்போ வந்து அந்த வாணல்லே வந்து எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஸ்பைஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணுறாங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணுறாங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணுறாங்க. ஒரு 2 தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடியை 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறாங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணுறாங்க. வாட்டர் ஆட் பண்ணி ஒரு ஒரு 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா கொதிக்கணும். இதோட ரா ஸ்மெல் எல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா அந்த கிரேவி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருண்டையை, paruppuurundaiயை இதை ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுட்டா உருண்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.
ஒன்று.